Praise the Lord. இந்த அருமையான நல்ல வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். கிருபையாய் கர்த்தர் நம்மை நடத்துகிறார். இந்த ஆண்டின் கடைசி பகுதியில் வந்திருக்கிறோம். எவ்வளோ பெரிய காரியங்கள் ஆண்டவர் நமக்கு செய்திருக்கிறார். அவர் நல்லவரும் நன்மை செய்கிற கர்த்தருமாக இருக்கிறார். அவர் நாமம் பரிசுத்தப்படுவதாக. நாம் தியானிக்கும்படியாக அப்போஸ்தலருடைய நடபடிகள் 20வது அதிகாரம் 37, 38 வசனங்கள். அவர்கள் எல்லாரும் மிகவும் அழுது, என் முகத்தை நீங்கள் இனி பார்க்க மாட்டீர்கள் என்று அவன் சொன்ன வார்த்தை குறித்து அதிகமாய் துக்கப்பட்டு பவுலின் கழுத்தை கட்டிக்கொண்டு அவனை முத்தம் செய்து கப்பல் வரைக்கும் அவனுடனே கூட போனார்கள். அப்போஸ்தலனாகிய பவுலுடைய மிஷனரி பயணத்தை குறித்து நாம் இங்கே வாசிக்க கேட்டோம். பவுல் ரொம்ப ரெஸ்ட் இல்லாமல் கர்த்தருடைய ஊழியத்தை செய்தார். எங்கெல்லாம் அவர் சென்றாரோ அங்கெல்லாம் சபைகள் உருவானது. அதிசயமான காரியங்கள் கர்த்தர் பவுலை கொண்டு அங்கே செய்தார் என்று பார்க்கிறோம். அப்போது அவன் சொன்னான், அப்போஸ்தலர் 20:25, நான் உங்களுக்குள்ளே சஞ்சரித்து தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கம் பண்ணினதை கேட்டவர்களாகிய நீங்கள் எல்லாரும் இனி என் முகத்தை பார்க்க மாட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறேன். இனி என்னுடைய முகத்தை நீங்கள் பார்க்க மாட்டீர்கள் என்று சொல்லி தேவனுடைய ஆலோசனையில் ஒன்றை நான் மறைத்து வைக்காமல் எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தேன் என்று சொல்லி அவர்களை சாட்சியாக வைக்கிறான். இப்போ இனி உங்கள் முகத்தை நான் பார்க்க மாட்டேன் என்று பவுல் சொன்னதுனால அவர்கள் எல்லாரும் மிகவும் அழுதார்கள். அப்படி அழுது அதிகமாய் துக்கப்பட்டார்கள். அப்போது பவுல் அங்கிருந்து கிளம்பும்போது, எருசலேமுக்கு கிளம்பும்போது பவுலின் கழுத்தை கட்டிக்கொண்டு அவனை முத்தம் செய்து கப்பல் வரைக்கும் அவனுடனே கூட போனார்கள். ஊழிய பாதையிலே பல பிரச்சனைகள், நெருக்கங்கள், சோதனைகள் எல்லாம் வந்தாலும் அந்த ஜனங்களுடைய அன்பு மிகவும் விசேஷமாக இருக்கிறது. பல வேளைகளில் நம்முடைய ரிலேட்டிவ்ஸை விட அவர்கள் அதிகமாய் நம்மிடத்தில் அன்பு கூறுவார்கள். அது பார்ப்பதற்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், அதிசயமாக இருக்கும். அந்த அளவுக்கு அவர்கள் நம்மிடத்தில் அன்பு கூறுவார்கள். கலாத்தியர் 4ஆம் அதிகாரம் 13, 14, 15 வசனங்களில் பவுல் கலாத்திய சபையில் அனுபவித்த காரியங்களை சொல்லுகிறார். உங்களுக்கு தெரிந்திருக்கிறபடி நான் சரீர பலவீனத்தோடு முதலாம் தரம் உங்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கித்தேன். முதன் முதல் கலாத்திய நாட்டில் போனபோது பவுல் பலவீனப்பட்டிருந்தார். அந்த பலவீனத்தோடு சுவிசேஷத்தை அறிவித்தார். அப்படி இருந்தும் என் சரீரத்தில் உண்டாயிருக்கிற சோதனையை நீங்கள் அசட்டை பண்ணாமலும் அரோசியாமலும் தேவதூதனைப் போலவும் கிறிஸ்து இயேசுவைப் போலவும் என்னை ஏற்றுக்கொண்டீர்கள். என்னுடைய சரீரத்திலே சோதனை இருந்தது, அதை பார்த்து நீங்கள் என்னை அசட்டை பண்ணவில்லை. நீங்கள் தேவதூதனைப் போல கிறிஸ்து இயேசுவைப் போல என்னை ஏற்றுக்கொண்டீர்கள். சில வேத பண்டிதர்கள் சொல்லுகிறார்கள், பவுல் கலாத்திய சபைக்கு கலாத்திய நாட்டுக்கு சென்றபோது அவனுடைய கண்களிலிருந்து அப்படியே நீர் வழிந்து கொண்டே இருக்கும் என்று அப்படிப்பட்டதான ஒரு பிரச்சனை, ஒரு வியாதி. பவுல் ஆண்டவரிடத்தில் கேட்கிறான். ஆண்டவர் சொன்னார், என் கிருபை உனக்கு போதும் என்று. இந்த ஒரு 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 முகத்தோடு அவன் பிரசங்கம் பண்ணும்போது யாரும் விரும்ப மாட்டார்கள். அப்படிப்பட்டதான சூழ்நிலையிலும் நீங்கள் தேவதூதனைப் போலும் கிறிஸ்து இயேசுவைப் போலும் என்னை ஏற்றுக்கொண்டீர்கள். அப்பொழுது நீங்கள் கொண்டிருந்த ஆனந்த பாக்கியம் எங்கே என்று கேட்கிறத பாருங்கள். அப்பொழுது நீங்கள் கொண்டிருந்த ஆனந்த பாக்கியம் எங்கே என்று கேட்கிறார். இந்த அருமையான நேரத்திலும் கூட கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் பாருங்கள், ஊழியக்காரர் மேல் எவ்வளோ அன்பு வைக்கிறோம். நமக்கு சுவிசேஷத்தை பிரசங்கித்தவர்கள் மேல் எவ்வளோ அன்பு வைக்கிறோம். இயேசு சொல்லுகிறார், இந்த சிறியரில் ஒருவனுக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று. ஆகவே நாம் கர்த்தரை கனம் பண்ணுகிறோம் என்கிறதை அறிந்து தொடர்ந்து இந்த அனுபவங்களை முன்னேறுவோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். நல்ல தேவனே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த நல்ல வேளைக்காக நன்றி சொல்கிறோம். நீர் நேற்றும் இன்றும் என்று மாறாதவர், போதுமானவர், உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்துகிறவர். இந்த நாட்களிலும் கூட சந்தோஷமாய் உம்முடைய பிள்ளைகள் காணப்பட கிருபைத்தார். ஆசீர்வதி. இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.